Hi friends, welcome to Y T kitchen. என்னடா கேக் கட்டிங்கோட ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களாங்க? ஹஸ்பண்ட் அவங்களுக்கு பர்த்டே, அதனால் சிம்பிளாக ஒரு கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்கிட்டு பாப்பா தம்பி நாங்கள் நாலு பேர் மட்டும் இருந்து கேக் வெட்டியிருந்தோம். பாப்பா தம்பி பர்த்டேக்கு மட்டும்தான் பக்கத்தில் இருக்கிறவங்கள கூப்பிடுவோம். எங்கள் பர்த்டேக்கில் சும்மா நாங்கள் மட்டும் கேக் வெட்டிக்குவோம். அவங்களோட ஆசைக்காகத்தான் அந்த கேக்குமே வெட்டுவோம் நாங்கள். அவங்க சாப்பிட்ணுன்னு கேட்பாங்க, அதுக்காகத்தான் நாங்கள் கேக் வெட்டுவோம். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா Friday அன்னைக்கு எடுத்தது, ஜூலை லெவன்த் அன்னைக்கு எடுத்த வீடியோ இந்த வீடியோ. அன்னைக்கு ஈவினிங் அவங்கள கேக் வெட்டி அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் என்னோட தானே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங் பால் வந்தது. பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே பால் போட்டு கொடுத்துட்டு எனக்கு டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய வச்சுட்டு டீ போட்டுட்டு இருந்தேன். ஈவினிங்கும் காலையில் டைமு யார் ரிலாக்ஸாக டீ காஃபி குடிப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஈவினிங் வந்து எப்போயாவது தான் இந்த அந்த Friday அன்னைக்கு அடுத்த நாள் லீவு அப்படின்னு சொல்லி ஈவினிங் உட்காந்து குடிக்கிற டீ எனக்கு நிம்மதியான டீயாக இருக்குங்க. ஏன்னா காலையில் அறக்க பறக்க எந்திரிக்க வேண்டாம், வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் காலையில் வந்து சிம்பிளாக லஞ்சு செய்கிறேன் அப்படின்னா மட்டும்தான் உட்காந்து நிம்மதியாக ஒரு காஃபி ஒன்று குடிப்பேன். டீ கடையில் இந்த டீ சவுண்டுக்காகவே டீ குடிக்கணும் அப்படின்னு சொ தோணும். எத்தனை பேர்த்துக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அன்னைக்கு நான் டீ போட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மித்தது இருக்க வேலையெல்லாம் பார்க்கலான்னு டீ குடிச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு ஒரு தம்ஸ் அப் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இன்றைக்கி பேசிக்கிட்டே சமைக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது சமைக்கிறேன் இல்லை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு ஏதாவது ஒரு பாட்டு போட்டு விட்டுருவேன். அப்படி இல்லை யாராவது பேசுகிற மாதிரி வீடியோ பண்ணியிருப்பாங்கள்ல, அதை போட்டு விட்டுட்டு செஞ்சிட்ருப்பேன் இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு பிடிச்ச யூடியூப் சேனலை வச்சு. அப்புறம் மேக்ஸிமம் யாருமே எதுவுமே போடலை விட்டுட்டு நான் பாட்டுக்கு செஞ்சிட்ருப்பேன்.
பாட்டு வச்சு அப்படின்னு சொல்லி.
அப்படி இல்லை அப்படின்னா அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு பேசிக்கிட்டே வேலை செஞ்சிட்ருப்பேன். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நம்மளே பேசிக்கிட்டு அப்படியே வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
இன்றைக்கி காளான் பிரியாணி ரெண்டு மூணு டைப் ஆஃப் காளான் பிரியாணி செய்வேன். இந்த டைம் கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலாமே, அரைச்சி எல்லாமே அரைச்சிட்டு அப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். எப்படி வரும்னு தெரில, ஃபஸ்ட் டைம் செய்ய பார்க்கலாம். எனக்கு எப்பயுமே ஏதாவது ஒரு புது டிஷ் செய்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கரெக்டாக வந்துடும். நெக்ஸ்ட் டைம்லாம் செய்யும்போது பார்த்தீங்க அப்படின்னா சொதப்பிடுவேன், ஏதாவது ஒன்று சொதப்பிடுவேன். வீ ஃபஸ்ட் டைம் செய்யும்போது நல்லாயிருக்கும்.
வீட்லேயே அப்படிதான்.
ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் அப்படின்னா கண்ணை மூடிட்டு சாப்பிட்லாம். அது அந்த டிஷ்ஷவே ரெண்டாவது டைம் மூணாவது டைம் செய்யும்போது வந்து சொதப்பிடுவேன், அப்படி தான் சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே வந்து சாப்பாடு ஒயிட் ரைஸ் மட்டும்தான் வைப்போம்.
நைட் டைமில்
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன். அதுக்காக மட்டும் இல்லை, தன்விக் காளான் பிரியாணி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்காகவும் செய்கிறேன்.
ஆனியன் கட் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா என்னை விட என்னோடய ஹஸ்பண்ட் நல்லா கட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க மெல்லிசாக நீள நீளமாக சூப்பராக கட் பண்ணிடுவாங்க. அவங்கள மாதிரி கட் பண்ணணும் அப்படின்னா என்னோடய விரல்லாம் மொன்ன மொன்னையாக தாங்க இருக்கும். அந்தளவுக்கு அவங்க சூப்பராக கட் பண்ணுவாங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்தளவுக்கு கட் பண்ணணும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பார்க்குறேன். உங்களில் நீங்களும் கட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சனில் ஃபேன், ஹைட்டு ஃபேன் வச்சுக்கிட்டு தான் வேலை செய்ய முடியும். அடுப்பு எரியாமல் இருக்க அந்த வேலையெல்லாம் மட்டும் நான் ஃபேன் வைக்காமல் செஞ்சுருவேன். அடுப்பு எரியும் போது ஃபேன் போட்டேன் அப்படின்னா அனல் காற்று வீசும் அப்படின்றதுனால.
வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே சத்தம் இல்லாமல் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா தம்பி ரெண்டு பேருமே பக்கத்தில் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால தான் எந்த சத்தமும் இல்லை, இடம் யாரும் இல்லை. பாப்பா தம்பி இப்போ வந்து புதுசாக விளையாடுறதுக்கு ஆளும் பிடிச்சி வச்சுருக்காங்க. சாயங்காலம் ஆனால் அங்கே போயிடுவாங்க. பாப்பாவுக்கு எக்ஸாம் பிஏ ஒன் எக்ஸாமில் இப்போ விளையாட போகிறதில்ல.
அதனால
இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால கொஞ்சம் சரி பக்கத்து வீட்டில் விளையாண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால போயிருக்காங்க. அதனால தான் சத்தம் இல்லாமல் இருக்குது. இல்லை பத்து தடவை வந்துட்டு போயிருப்பான் தம்பி.
இதோட அப்படின்னா
நான் எல்லாமே கட் பண்ணி ஒவ்வொன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சு தாளித்து விடுறப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட் டைம் பேசிகிட்டே வீடியோ எடுக்கிறதுனால ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு பே இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால்வாசி வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி ஒன்று போட்டுக்கலாம்.
ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, புதினா இருந்தால் போட்டுக்கலாம். புதினா எங்கிட்ட மல்லித்தழை மட்டும் போட்டுக்கிறேன்.
நான்
உங்களுக்கு புதினா இருந்தது அப்படின்னா புதினாவும் சேர்த்து போட்டுக்கலாம். அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். Paste ready. Next நம்ம தாளித்து விட்டுறலாம். கையோட வச்சிட்டோம் அப்படின்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும்.
எடுத்த இடத்துல
குக்கர் வந்து காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சரி, உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
அதுவும்
எண்ணெயில் பொரி கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம அரிசி மீனம்பூர் அரிசியில் தான் செய்ய போகிறோம். மீனம்பூர் அரிசி ஊற வச்சுக்கலாம்.
எப்பயுமே
ஒயிட் ரைஸ் இந்த இந்த டம்ளரில் தான் மூணு டம்ளர் நான் எப்பயுமே சாப்பாடு வைப்பேன். இன்றைக்கி இந்த டம்ளரில் ஒரு மூன்றரை டம்ளர் மட்டும் அரிசி ஊற வச்சுக்கலாம். நைட் டைம் ஒரு ஒரு நேரத்துக்கு மட்டும் மூணு டம்ளர் ஊற வச்சுக்கிறேன்.
அப்படின்னு
மூணே போதும், அதனால் மூணு மட்டும் ஊற வச்சுருக்கேன். இந்த மூணு டம்ளர் அரிசி வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு போதுமான அளவாக இருக்கும்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போது பாத்திரம்
கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். அது நைட் டைம் அப்படின்றதுனால கொஞ்சமாகவே போதும். ஊற வச்சுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டே கழுநீர் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிங்க அப்படின்னா அரிசி ஊறினதுக்கப்புறம் கையை கலந்து தண்ணி வடிக்கும்போது அரிசி வந்து உடையாமல் இருக்கும்.
அப்புறம் நம்ம தண்ணி
நீங்கள் அரிசி ஊறினதுக்கப்புறம் கழுநீர் பிடிச்சிங்க அப்படின்னா அரிசி சீக்கிரம் உடஞ்சிரும், சாப்பாடு சீக்கிரம் குழஞ்சிரும். நான் பிரியாணி செஞ்சேன் அப்படின்னா என்னோடய சாப்பாடு எப்பயுமே வந்து குழையாது. நெட்டி பதமாக அளவுக்கு எடுத்துருவேன்.
சாப்பிடவே
மேக்ஸிமம் நான் பிரியாணி செய்யும்போது குழைய விட்டதில்லை. சூப்பராக வந்துடும் எனக்கு. நான் இப்போ கழுநீர் பிடிச்சிட்டு தான் அரி தண்ணி அரிசியை ஊற வைக்க போகிறேன்.
அரிசி வந்து கால் நே கால் மணி நேரம் ஊறினா போதும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் ஓவராக வேர்க்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும், ஜன்னல் எதுவும் இருக்காது.
கதவு மட்டும்தான் இங்கே
ஃபேன் போட்டாலும் அடுப்பு எரியாது. அதனால சரி இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்ருக்கேன்.
வேர்க்கிறதுனால என்ன பண்ணுறது?
வெங்காயம் வணங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம அரிசி ஊற வச்சாச்சு. காளானும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரொம்ப பெருசாக இருக்கிறத ரெண்டு பீ ஒரு நார்மல் சைஸில் இருக்கிறத ரெண்டு பீஸாகவும் நான் காளானை வந்து அப்படியே தான் போட்டு கிரேவி இது சாரி அப்படியே தான் போட்டு பிரியாணியில் பண்ண போகிறேன். மசாலாலாம் எது போட்டு கோட் பண்ணலை, அப்படியே போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா அப்படியே போட்டுறேன். அரைச்ச பேஸ்ட் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிக்சி ஜார் அலாசி தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரட்டும். இந்த இஞ்சி பூண்டு வாசம்லாம் நல்லா வருது. இப்போ தான் நல்லா பச்சை வாசம் போய் நல்லா வருது. ரொம்ப வேர்வை தாங்க முடியல, அதனால எடுத்து கொண்டையே போடுறான்னு கொண்டையை போட்டாச்சு. ரொம்ப வேர்க்குது, ஈவினிங் வேர்வையாக இருக்குது, ஏனே தெரில.
ரொம்ப வேர்வையாக
எங்கள் ஊர் சைடு ரொம்ப வெயிலாக இருக்குது. மதிய நேரம் ரொம்ப ஓவராக டயர்டாயிருது. அப்புறம் இன்றைக்கி வேற மீன் தொட்டியில் மோட்ரு ஓடலைங்களா, அதனால வர வே வேண்டிய வேலையாக இருந்தது வெயிலில்.
போயிட்டு கொஞ்சம்
அதனாலயே ரொம்ப டயர்டாயிடுச்சு, தலை கிர்ருன்னு ஆயிடுச்சு. மதியமாக வந்து படுத்து தூங்கிட்டேன் நான். காலையிலேயே பாப்பா தம்பி அனுப்பிச்சி விடும்போதே எல்லாம் சமைச்சு வச்சிட்றேன் அப்படின்றதுனால மதியம் நான் வந்து சாப்பாடு மட்டும் எங்களுக்கு மட்டும் தனியாக வச்சுக்குவேன். அவங்களுக்கு தனியாக வச்சு சாப்பாடு சாம்பார் வச்சு கொடுத்து விட்டுருவேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம காளான் சேர்த்துக்கலாம். காளானை சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போவே கல்லுப்பு சேர்த்தோம் அப்படின்னா சேர்ந்து பிடிச்சிக்கும்.
காளான்
அப்போனா தான் சாப்பிடும்போது சா எல்லா எல்லா இதுலேயுமே சாப்பாடு அரிசி காளான் ரெண்டுலேயுமே உப்பு கரெக்டாக இருக்கும். இங்கே வச்சிருந்த மசாலா எங்கே?
நான் இன்றைக்கி வந்து பிரியாணி மசாலாவும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்க போகிறேன். சும்மா கால் கால் ஸ்பூன் தான்.
வீட்டில்
வரமிளகாத்தூள் என்னோட நான் அரைச்சி வச்சுருக்கிறது கொஞ்சமாக போட்டாலே காரம் அதிகமாக இருக்கும். அதனால் அதுலேயும் கால் ஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். காளான்லேருந்து தண்ணி விடும் அப்படின்றதுனால காளான் வந்து காளானில் விடுற தண்ணியை நம்ம நல்லா ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசியெல்லாம் சே சேர்த்து விசில் விட்டுக்கலாம். காளான்லேருந்து ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு வரட்டும், அது ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம் காளானை. ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா பிரியாணிலாம் செய்கிற, முக்கியமான இது இல்லையே, சைடிஷ் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. காளான் பிரியாணிக்காக சும்மா நம்ம தயிர் பச்சடி இல்லாமல் எந்த பிரியாணியாவது, அதனால் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டாச்சு.
இருக்கா?
தயிர் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருவோம். என்னப்பா என்ன ஆச்சு பாருங்க, காளான்லேருந்து நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தயிர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் அரிசி ஊறினது போதுன்னு சொல்லிட்டு அரிசியை நல்லா ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அஞ்சரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளரில் வைக்கிறதுனால நம்ம அரை டம்ளர் தனியாக, அரை டம்ளர் வந்து கம்மியாக ஊற்றினா தான் கரெக்டாக இருக்கும்.
ஏன்னா குக்கரில் கம்மி
இதுவே தம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி க தாராளமாக ஊற்றி தாராளமாக ஊற்றி வைக்கலாம்.
வைக்கலாம்.
நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்டு நெய் விட்டு மூடி வச்சு கரெக்டாக ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் விட்டுட்டு இன்னொரு விசில் வந்து லைட்டாக சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
வந்து விட்டுக்கலாம்.
விசில் விட தேவையில்லை, ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்கிட்டு அரிசி சேர்த்துக்கலாம்.
கரெக்டாக இருக்கும். எனக்கு லைட்டாக உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நைட் டைமில் சாப்பிட்றதுனால ஓவர் காரம் வேண்டாம், ஒரு அளவாகவே இருக்கட்டும் அப்படின்ட்டு. சிக்கன் பிரியாணிலாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து வச்சு நான் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துவேன்.
வடிக்கிற அந்த ட்ரைனரை
காளான் பிரியாணி அப்படின்றதுனால தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சும்மா கையிலேயே வடித்து அப்படியே சேர்த்துக்கிறேன். சிக்கன் பிரியாணிலாம் செய்கிறீங்க, பர்ஃபெக்டாக அரிசி வடிக்கிற அந்த வடிகட்டி வச்சு வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
பர்ஃபெக்டாக செய்கிறீங்க.
எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரியாணி அப்படின்னா குழையாம வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு குழையாம சாப்பிட்றது தான் பிடிக்கும். அதனால நான் சொல்கிறேன். இல்லை கொலை வேணும், கொலை குழஞ்சி சாப்பிட்றவங்க பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பரவாயில்ல, நீங்கள் தண்ணி வடிக்க தேவையில்லை, அப்படியே கூட ஊற வச்சு அப்படியே சேர்த்துக்கலாம். தண்ணி வடிச்சிட்டு ரொம்ப ட்ரை பண்ணாமல் அப்படியே கூட சேர்த்துக்கலாம், தண்ணி கரெக்டாக ஊற்றி. பக்கத்து வீட்டிலேருந்து வந்தாச்சு, அதனால தான் இந்த இது. நீங்கள் அரிசி போட்டு மூடி போடும்போது ஒரு இன்ச் வந்து உப்பு அதிகமாக போட்டு வைக்கணும். அப்போனா தான் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அதுதான் போட்டிருக்கேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். நீங்கள் புதினா இருந்தது அப்படின்னா புதினாவோட சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட புதினா இல்லை அப்படின்றதுனால மல்லித்தழை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். ஒரே ஒரு விசில் விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம், போதும்.
கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டாக எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். லைட்டாக தொடச்சி மட்டும் விடணும். பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட பாத்திரம் சேர்ந்துருச்சு. இதை எப்படி க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எப்படி கிச்சன்லேயே, அதனால் பிரியாணி வந்து விசில் வந்ததுக்கப்புறம் ஃபேன் போட்டுக்கிட்டே பாத்திரம் கழுவுனேன் அப்படின்னா மட்டும்தான் தப்பிப்பேன். இல்லை அப்படின்னா கிச்சன்லேயே குளிச்சிட வேண்டியதுதான். இருந்துச்சு. பிரியாணி கரெக்டாக விசில் வந்து முடிச்சுது. வெளியே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. காமிக்கிறவாங்க.
பிரியாணி சூப்பராக இருந்தது, உதிரி உதிரியாக இருந்தது. கரெக்டாக நாங்கள் சாப்பிட்றக்கு அளவாக இருந்ததுங்க.
இதை எடுத்தது.
இது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, thank for வாட்சிங்.